நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் PeriyorkalaeThaimarkalae தொடரின் பகுதி 5.
PeriyorkalaeThaimarkalae, எந்த நாட்டு இளைஞனுக்கு எஃகை போன்ற இதயம் இருக்கிறதோ அந்த இளைஞனுக்கு வாள் தேவையில்லை என்றார் கவிஞர் இக்பால். எஃகு போன்ற இளைஞர் கூட்டத்தின் கையில் வாட்கள் இருக்குமானால் இரத்தத்தை தாருங்கள், நான் உங்களுக்கு விடுதலையை வாங்கி தருகிறேன் என்பது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிரகடனம். இரத்தத்தை தருவதற்கு ஒரு கூட்டமே தயாராக இருந்தால் எஃகு இதயம் கொண்ட இளைஞர் கூட்டம் இரத்தத்தை தந்ததால் பெறப்பட்டதே இன்று நாம் பெற்ற சுதந்திரம். பலரின் உயிரற்ற சடலங்களே விடுதலை என்ற வார்த்தையை உயிர்ப்பித்தன. அவர்கள் தங்கள் எலும்பை விடுதலை வேள்விக்கு விறகு ஆக்கியதால் தான் நாம் வெளிச்சம் பெற்றோம். இந்த வரலாற்றை கூட முழுமையாக உணர்ந்தோம் இல்லை. ஏதோ காந்தி தாத்தாவும் நேரு மாமாவும் கடைக்கு போய் மிட்டாய் வாங்கி வந்தது மாதிரி இந்தியாவுக்கு விடுதலையை பாக்கெட் போட்டு கொடுத்தார்கள் என்ற தவறான வரலாறு தவறான பாதைக்கே இட்டுச் செல்லும். முதல் இந்திய சுதந்திர போர் எது என்று கேட்டால் 1857ஆம் ஆண்டு வட இந்தியாவில் நடந்த சிப்பாய் கலகத்தை சொல்லுவார்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகள். அப்படித்தான் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக முதல் விடுதலை போரை முதலில் தொடங்கியவர்கள் தமிழர்கள். சிப்பாய் கலகத்துக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே பிரிட்டிஷாரை கூறு போட்டவர்கள் தென்னவர்கள். சென்னல் மணியரிசி சீரகச் சம்பாவை உண்ணத் தருவான் உயிர் தருவான், ஆனாலும் ஒரு நெல் மணி கூட வெள்ளையருக்கு காணிக்கை வரி கட்டா காரணத்தால் நெற்கட்டான் ஜவல் என்பார் என்று கவிஞர் மா முத்தரசால் பாடப்பட்டவன் நெல்கட்டாஞ்சவல் பூலித்தேவன். முடிந்த அளவு கப்பம் கட்டு என்று இறங்கி வந்த ஆங்கில கவர்னர் கெரானிடம் ஒரே ஒரு நெல்மணியை கூட தரமாட்டேன் என்று சொல்லி விரட்டியவன் பூலித்தேவன். ஓராண்டல்ல ஈராண்டல்ல 17 ஆண்டுகள் இடைவிடாமல் போராடினான். பூலித்தேவனின் தலையை வெட்டி கொண்டு வந்து மேலிடத்துக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று கடிதம் எழுதிய யூசுப் கானின் கையில் சிக்காமல் தப்பியவன் பூலித்தேவன். பாளையங்கோட்டை சிறையில் தப்பினாரா, சங்கரன்கோவில் கோமதியம்மன் கோவிலில் மறைந்தாரா என்ற மர்மம் விலகாத மாவீரன் பூலித்தேவன். பாளையக்காரர்கள் கோட்டை கட்டக்கூடாது என்ற கட்டளையை மீறி கோட்டை கட்டியவன் கட்டபொம்மன். மேஜர் பானர்மன் விசாரணை நாடகத்தை நடத்திய போது எதுவும் சொல்வதற்கில்லை என்று அலட்சியமாக எல்லா கேள்விகளையும் நிராகரித்தவன் கட்டபொம்மன். துரோகத்தால் கைதாகி தூக்கிலிடும் மரத்துக்கு அழைத்துச் செல்லப்படும் முன்பு எப்படி நடந்து கொண்டான் என்று வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் காட்டப்படுவது வெறும் சினிமா கற்பனை அல்ல, உண்மை.
விசாரணை அதிகாரியான மேஜர் பானர்மன் பிரிட்டிஷ் அரசுக்கு எழுதி அனுப்பிய கடிதத்தில், விசாரணை நடைபெற்ற நேரத்தில் கூடியிருந்தவர்கள் முன்பாக கட்டபொம்முவின் போக்கும் நடத்தையும் அஞ்சா நெஞ்சத்துடனும் ஏளனத்துடனும் இருந்ததை நான் இங்கு குறிப்பிடாமல் இருக்க முடியாது. தூக்கிலிடப்படும் இடத்துக்கு கட்டபொம்மு உறுதியுடனும் வீரத்துடனும் நடந்து செல்லும் போது வலப்புறமும் இடப்புறமும் வரிசையாக நின்ற பாளையக்காரர்களை இகழ்ச்சியும் வெறுப்பும் தோன்ற உற்று பார்த்தபடியே சென்றார் என்று எழுதி அனுப்பினார். சாவு நிச்சயம் என்று தெரிந்த பிறகும் வீரம் விலகாதவன் வீரபாண்டிய கட்டபொம்மன். பாஞ்சாலங்குறிச்சியில் இருந்த வாள், ஈட்டி, கம்பு, வளை, தடி, வில், குதிரை ஆகிய அனைத்து படைகளுக்கும் தளபதியாக இருந்த மாவீரன் கெவினகிரி சுந்தரலிங்கம். ராமநாதபுரம் அரண்மனைக்கு கட்டபொம்மனை விசாரணைக்கு ஜான்சன் வரச் சொன்ன போது கட்டபொம்மனுக்கு முன்பே அங்கே போய் ராமநாதபுரம் அரண்மனைக்குள் நுழைந்த வீர காற்று சுந்தரலிங்கம். கட்டபொம்மனை லெப்டினன்ட் கிளார்க் தாக்க முயற்சிக்க மாறுவேடம் கலைத்து தாக்குதலை தொடுத்தவன் சுந்தரலிங்கம். ஆட்டு கூட்டத்துடனும் அத்தை மகள் வடிவுடனும் போய் ஆங்கிலேயரின் வெடிமருந்து கிடங்கில் குதித்து தற்கொலை படையாக மாறிய மாவீரன் சுந்தரலிங்கம். சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் உள்ள சின்னமலை என்று அழைக்கப்பட்ட தீரன் சின்னமலைதான் திப்பு சுல்தான்களுக்கு படைகளை அனுப்பியவன். காவிரி கரையிலும் ஓடா நிலையிலும் அரச்சலூரிலும் பிரிட்டிஷ் படைகளை விரட்டியவன். பல இடங்களில் தன் பெரும்படையால் வெற்றி பெற்ற மேக்ஸ்வெல் சிறிய படையிடம் தோற்றார் என்று பிரிட்டிஷார் தலைகுனிந்து குறிப்பு எழுத காரணமானவன். சமையல்காரனால் காட்டிக் கொடுக்கப்பட்டு சங்ககிரியில் வைத்து தூக்கிலிடப்பட்டான் தீரன் சின்னமலை. பேரரசுகளுக்கு பணியாளரும் இழிபிறப்பான பரங்கியருக்கு பரம எதிரியுமான மருதுபாண்டியர் என்று கையெழுத்து போட்டு பகிரங்கமாக போருக்கு அழைத்தவர்கள் மருது சகோதரர்கள். நீங்கள் பரங்கிகளை எங்கு கண்டாலும் அவர்களை அழித்து ஒழியுங்கள், மாறாக அதே இழி பிறப்புகளிடம் பணியாற்றினால் உங்கள் சாவுக்கு பின்னர் மறு இன்பம் கிடைக்காது என்ற வார்த்தையை எழுதவே துணிச்சல் வேண்டும். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை தனியாக நின்று எதிர்ப்பதை விட பிரெஞ்சு ஆதரவையும் திப்பு சுல்தானின் உதவியையும் மராட்டிய துந்தியாவின் ஆதரவையும் பாளையக்காரர்களின் கூட்டணியையும் ஒருங்கிணைத்து ஐக்கியம் கட்ட முயற்சித்தவர்கள் மருது சகோதரர்கள். அதனை முளையிலேயே கிள்ளி எறிந்த பிரிட்டிஷார் வெள்ளை மருதுவையும் சின்ன மருதுவையும் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கில் போட்டு அவர்களது உறவினர்கள் பலரையும் அந்தமானுக்கு கப்பலில் கடத்தியதும் வரலாறு. நெல்கட்டாஞ்சவல் பூலித்தேவனும் பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனும் கெவினகிரி மாவீரன் சுந்தரலிங்கமும் சென்னிமலை தீரன் சின்னமலையும் சிவகங்கை மருது சகோதரர்களும் நமக்கென்ன என்று இருந்திருந்தால் விடுதலை தீ மூட்டப்பட்டிருக்காது. யாரோ போராடுவார்கள் நமக்கென்ன என்று இவர்கள் இருந்திருந்தால் 200 ஆண்டுகள் கழித்து இவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்க மாட்டோம். இவர்களெல்லாம் விவரம் இல்லாமல் ஆங்கிலேயருக்கு எதிராக துன்பப்பட்டு கொண்டிருந்த போது சுகவாசிகளாக வாழ்ந்த பல மன்னர்களின் பெயர் இன்று அவர்களின் வாரிசுகளின் நினைவுகளிலேயே இல்லை.
யாரோ சிலர் போராடுவார்கள், நாம் காலை ஆட்டிக்கொண்டு அனுபவிக்கலாம் என்ற காலம் மலையேறிவிட்டது. அன்று ஓர் எதிரி, இன்று கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஓராயிரம் எதிரிகள். அவரவர் மூச்சுக்காற்றை அவரவரே விட வேண்டும் என்பது எவ்வளவு இயற்கையோ, அழுது அழுதாலும் அவளவள்தான் பிள்ளை பெற வேண்டும் என்பது எவ்வளவு இயற்கையோ, அதை போல உங்களுக்கான உரிமைகளுக்காக கோரிக்கைகளுக்காக நீங்களே போராட வேண்டும். பேருந்து பழுதாகி நின்றுவிட்டால் 10 பேர் இறங்கி தள்ளுவார்கள். பல பேர் உள்ளேயே உட்கார்ந்து சரியாகத்தான் தள்ளுகிறார்களா என்று பார்க்கிறார்கள். தெருவை பார்க்க கவுன்சிலர் வரும்போது கதவை மூடிவிட்டு ஜன்னல் வழியாக பார்க்கிறோம். பொது குற்றத்தை எதிர்த்து பேச தயங்குகிறோம். கைகட்டி வேடிக்கை பார்ப்பவன் கையில் பூக்கள் விழுவதில்லை, மூடிக்கொள்பவன் உடலை தென்றல் தொடுவதில்லை, துன்பப்படாதவனுக்கு இன்பம் இனிப்பதே இல்லை. ஓர் எட்டில் வளர்க்காத பிள்ளையும், ஈரெட்டில் கற்காத கல்வியும், மூவெட்டில் முடியாத திருமணமும், நாலெட்டில் பெறாத பிள்ளையும், ஐயெட்டில் சேர்க்காத செல்வமும், ஆறெட்டில் தேடாத புகழும், ஏழெட்டில் சுற்றாத தேசமும், எட்டெட்டில் கிடைக்காத ஓய்வும் பயனில்லை என்று வாழ்ந்தால் பிறப்பு சான்றிதழோடு பிறந்து இறப்பு சான்றிதழோடு இறந்து போவதை தவிர வேறு சாதனை எதுவும் இல்லை. சமூகம் எல்லா மனிதனுக்கும் சான்றிதழ் தருவதில்லை, சிலருக்கு மட்டுமே மரணத்துக்கு பிறகும் சான்றிதழ் தருகிறது. அத்தகைய மனிதனாக ஆக வேண்டுமானால் குடும்ப எல்லைகளை தாண்டி சிந்திக்க பழக வேண்டும். வெறும் கோபம், விமர்சனம் ஆகியவை பயன்படாது. வீட்டுக்குள் ஆத்திரப்பட்டால் வீதிக்கு தெரியாது. தரையை உதைப்பதனால் புழுதி கிளம்புமே தவிர பயிர் முளைக்காது என்றார் ரவீந்திரநாத் தாகூர். இங்கு எல்லோரும் கோபத்தில் தரையை உதைத்துக் கொண்டு முடிந்து போகிறார்கள். சிலர் மட்டுமே பயிர் செய்கிறார்கள். சமூக விவசாயத்துக்கு உங்களில் எத்தனை பேர் தயார்?